செம்பகம் பறவை. அழகு தமிழில் செம்போத்து, செம்பகம் என பல்வேறு வழக்கு பெயர்களால் அழைக்கப்படும் இப்பறவை ஆசியா கண்டத்தில் இந்தியா, இலங்கை மற்றும் தென் சீனா, இந்தோனேசியா போன்ற நாடுகளில் செம்பகங்கள் பரவலாக காணப்படுகின்றன. நம் வீட்டின் மரங்களிலும் வயல்வெளிகளில் புதற்காடுகளில் தத்தித் திரியும் இவை பார்ப்பதற்கு காகம் போன்ற தோற்றத்திலும் கபில நிற இறக்கைகளையும் சிவந்த கண்களையும் கருப்பு கருநீல நிறம் கொண்ட உடலமைப்பையும் கொண்டவை. குயில் வகையை சார்ந்தது என்றாலும் கூடு கட்டி குஞ்சு பொரிக்கும் பழக்கமுடையது. குஞ்சுகள் கருமை நிறத்தில் வெண்மை நிற கோடுகள் கொண்டதாய் காணப்படும். சிறு பூச்சிகள், முட்டைகள், பாம்புகள் மற்றும் பழங்கள், விதைகள், ஏனைய பறவைகளின் கூடுகள் உணவாகக் கொள்ளும்.
செண்பகக் குயில் எனவும் இது அழைக்கப்படுகிறது. இவை மயில்களைப் போல் பறக்கும் தன்மை குறைந்த ஒரு பறவையாகும். தாழ உள்ள மரக்கிளைகளுக்கோ அல்லது கிளை விட்டு கிளை தாவியோ சிறு தூரங்களையே இவை பறந்து கடக்கின்றன. செம்பகப் பறவைகள் எழுப்பும் ஒலி வெகு தூரம் வரை கேட்கும். மனிதனோடு சற்று நெருங்கி வாழக்கூடிய பறவை இனம். இப்பறவையும் சங்க இலக்கியத்தில் இடம்பெற்றுள்ளது. தமிழர் நாகரீகத்தின் சங்ககால பறவை இனங்களில் ஒன்றான இப்பறவையை இலங்கை தமிழர்கள் மிகவும் நேசிக்கின்றனர்.